ஊர்ல இருந்து வந்த பசங்களுடைய அக்காவை இந்த பேய் கிழவி உருமாறத்துக்காக அவங்க அக்காவை பிடிச்சு வச்சு என்னென்னமோ செய்யுது.
Oh my God, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. சோனிக்காரி கிழவி, என்னை விட்டுரு.
பெரிய பாம்பையும் முதலையும் வச்சு இந்த பசங்களை காப்பாற்ற முடியாம கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க.
நாங்க அசையவே மாட்டோம். நாங்க அசைஞ்சா இந்த பாம்பும் முதலையும் எங்களை கொத்திரும்.
இந்த ஓவியா பொண்ணு போய் சாமியாரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி போனுச்சு, இன்னும் காணோம். இவ்வளோ நேரம் ஆகுது அந்த சாமியார் வர்றதுக்குள்ள நம்ம அக்கா வந்து அந்த பேய் உருமாறிடும் போலயே. எப்படி காப்பாத்துறது தெரியலையே.
ஏய் பசங்களா, இன்னும் கொஞ்ச நேரம்தான் எங்க தலைவி உரு மாறிடுவாங்க. அசையாம இருங்க. அசைஞ்சிங்கன்னா இந்த பாம்பு உங்களை கொத்திடும், முதல்ல உங்களை முழுங்கிடும். <laughs> தலைவி சீக்கிரமா உரு மாறுங்க. அந்த பசங்க சாமியார கூப்பிட போயிருக்காங்க. <laughs>
வேணாம் வேணாம், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் சென்னைக்கே போயிடுறேன், என்னை விட்டுருங்க ப்ளீஸ், என்னை விட்டுருங்க.
ஏய் பொண்ணே, அமைதியா கொஞ்ச நேரம் இரு, என்ன உருமாற விடு. இவ வேற அடங்க மாட்டாளே.
ஹே நோ, என்னை விட்டுருங்க ப்ளீஸ். ஐயோ, என்னால இதில் தாண்டி போக முடியல, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. என்னை விட்டுருங்க.
<laughs> உன்னால இந்த மந்திர கோடை தாண்டி போக முடியாது. அதனால நீ கொஞ்ச நேரம் அமைதியா.
ஏ கிழவி, உன்னை நான் விட மாட்டேன். எத்தனை வாட்டி இருந்தாலும் உன்னை கீழே தள்ளி தான் நான் விடுவேன்.
நீ ஒன்ன சொல்றதை கேட்க மாட்டியா? உன்னை அடிக்கிற அடியில நீயே ஒத்து வருவ பாரு.
நோ நோ நோ, என்னை விடுங்க ப்ளீஸ். நான் எப்படியாவது இங்க தப்பிச்சு போயிடுறேன். ப்ளீஸ் என்னை விடுங்க. இதுக்கப்புறம் நான் இங்க வரவே மாட்டேன். என்னை ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன்.
அப்படித்தான் அமைதியா இரு, இல்லைன்னா அடி விழும்.
அச்சோ, அக்கா அக்கா அப்படிதான் அப்படிதான். அந்த பேய்க்கு நீங்க ஒத்து போகாதீங்க. நீங்க அப்படியே அந்த பேய்க்குள்ள தள்ளி தள்ளி விடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாமியார் வந்துருவாங்க.
ஏய், நான் சாமியாரை கூட்டிட்டு வந்துட்டேன். என்னப்பா இது, இவ்ளோ பெரிய முதல பாம்பு? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. இவ்ளோ பெருசா இங்க என்ன நடக்குது?
ஏ ஓவியா, போய் எவ்வளவு நேரம் பண்ற? நீ சாமியாரை கூட்டிட்டு வந்தியா இல்லையா?
ஏய், நான் சாமியார் அங்கிளை கூட்டிட்டு வந்துட்டேன். இங்க என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே.
வந்துட்டேன் பசங்களா, வந்துட்டேன். ஓ my God, இவ்வளோ பெரிய பாம்பு! இவ்வளோ பெரிய பாம்பு, இவ்வளோ பெரிய முதல்ல எங்க இருந்து வந்தது? ஓ my God, இந்த பாம்பெல்லாம் யார் வர வச்சது? எனக்கு தெரியும், இந்த பாம்பையும் முதலே வர வச்சது அந்த பேய் தானா? எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு, இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதை தடுக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது, ஒரு வழி இருக்குது.
ஐயோ சாமியார் அங்கிள், சீக்கிரமா எதனா பண்ணுங்க. அக்கா அக்கா நீங்க அப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருங்க.
Oh my God, இதுக்கு மேல என்னால முடியாது. ரொம்ப டயர்டா இருக்கு. என்னை யாராவது காப்பாத்துங்க please. Help me, help me.
முடிய போகுது, முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
மந்திரம் போட்டு அதே மாதிரி முதல்ல ஒண்ணு வர வச்சுட்டேன். <laughs> என்னோட சக்தி வாய்ந்த முதல்ல, அந்த தீய சக்திக்கு எதிராக என்னுடைய முதலை கண்டிப்பா வேலை செய்யும்.
விடாத விடாத,
அப்படிதான் அப்படிதான், கடி நல்லா கடி நல்லா கடி.
அப்படிதான் அப்படிதான், வெரி குட் வெரி குட். சாமியார்கள் சாமியார்கள், அதே மாதிரி இந்த பாம்புக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு வர வைங்க, சீக்கிரமா வர வைங்க வர வைங்க.
இந்த நல்ல சக்திக்கு முன்னாடி தீய சக்தி எப்பவுமே அடங்கிதான் போகணும். <laughs> இதே மாதிரி ஒரு பெரிய பாம்பை வர வைக்கிறேன். வந்த முதல்ல நல்ல சக்தி முதலையே நீ பின்வாங்கிரு. அதே மாதிரி ஒரு நல்ல பாம்பே வா, இந்த பாம்பை இதே இடத்துலயே கொன்னுட்டு போ. சீக்கிரமா வா, சீக்கிரமா வா, இந்த பாம்பு சீருது வா. நாகத்தாய் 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 சூசான் நாகத்தாய்.
ஐயோ செம்மையா சண்டை போடுது. ஆ தீய சக்தி, தீய சக்தி பாம்பு செத்துருச்சு. ஆ நினைச்ச மாதிரி தீய சக்தி பாம்பு செத்து போச்சு.
அவசரப்படாதீங்க பசங்களா, இனிமேதான் அக்காவை காப்பாற்ற வேண்டி இருக்குது. நல்ல சக்தி பாம்பே நீ பின்வாங்கி விடு. அந்த பாம்பு இறந்து போச்சு. <laughs> என்னோட சக்திக்கு முன்னாடி யாரும் ஈடு கொடுக்க முடியாது. ஹுமா பாபி பாபி ஹோல், ஹுமா பாபி பாபி ஹோல், ஹுமா பாபி பாபி ஹோல். கீழே இறங்கு குட்டி சாத்தானே, கீழே இறங்கு. ஹுமா பாபி பாபி ஹோல், ஹுமா பாபி பாபி ஹோல். கீழே இறங்கு குட்டி சாத்தானே.
குட்டி சாத்தானே, எப்படியாவது அந்த மந்திரவாதியை திசை திருப்பு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நான் ஊரு மாறிடுவேன். <laughs> எங்களை அழுக்கிவே மந்திரவாதியை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் டேய், உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இரு வரேன் டிஜோல்.
ஆய் சொல்றது கேளு, சொல்றது கேளு. வேணாம் வேணாம், என் மேல இருந்து கீழே இறங்கு, கீழே இறங்கு, சொல்றதை கேளு. நோ, உன்னை விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
எங்க சாமியாரங்கள் நீ பார்க்க போறியா? ஒரு சும்மா விட மாட்டேன். என்ன பண்றது மட்டும் பாரு. மிதிக்கிற மிதில. அங்கிள் அங்கிள் அந்த பேயை நல்லா மிதி மிதி மிதிச்சிட்டேன். நீ சீக்கிரமா காப்பாத்துங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
என்னையே மிதிச்சிட்டீங்களா? உங்க எல்லாரையும் நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
ஹுமா பாபி பாபி ஹார், ஹுமா பாபி பாபி ஹார், ஹுமா பாபி பாபி ஹார். இந்த குட்டி சாத்தானுக்கு கட்டு போடணும். ஹுமா பாபி பாபி போ. இந்த மந்திரக்கட்டு நான் போடுறேன். இந்த மந்திரக்கட்டை விட்டு உன்னால வெளியவே வர முடியாது. ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர்.
அந்த கட்டா ஊத்து விடுடா, என்னால ஜெயில போக முடியல, என்னால முடியல, என்ன விடுங்க, இந்த கட்டுல இருந்து என்ன விடுங்க.
ஏ சூனியக்காரி கிழவியே, உன்னை இதே இடத்துல அதே மாதிரி கட்டு போறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. உனக்கு ஒரு மந்திரக்கட்டை போட வேண்டியதுதான். ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர். உன்னால என் பக்கத்துல நெருங்க முடியாது. ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி பாபி ஹோர், ஹுமா பாபி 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 ஹோர்.
நிறுத்து நிறுத்து, மந்திரத்தை நிறுத்து, சொல்லாத சொல்லாத, மந்திரத்தை சொல்லாத, நிறுத்து. எனக்கு உடம்பெல்லாம் எரியுதே, என்னை காப்பாத்துங்க. ஏய் வேணாம், சொல்றது கேளு, வேணாம் வேணாம், மந்திரத்தை நிறுத்து. நான் அந்த பொண்ணை விட்டுடுறேன் விட்டுடுறேன். ஆ,
நான் மந்திரத்தை நிறுத்தணும்னா இந்த மந்திர கோட்டை நீ அழிச்சிரு, உன் கையால அழி.
இந்த மந்திர கோட்டை நானே அழிச்சிடுறேன். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. ஆ, என்னால முடியல, நான் அழைச்சிடுறேன் எப்படியாவது, என்னை விட்டுரு.
சாமியார் அங்கிள், ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். என்னை எப்படி காப்பாத்திட்டீங்க. நான் மீண்டும் வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. எப்படி நீங்க என்ன காப்பாத்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks uncle. நீங்க என்ன காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். பசங்களா, இங்க இவ்ளோ பெரிய பேய் இருக்கு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் பேய் இது வரைக்கும் நம்பாம இருந்தேன். நான் எப்படியே ஓடி போயிடுறேன், எல்லார்கிட்டயும் சொல்லிடுங்க.
Baby baby hole, baby baby hole, baby baby hole.
வேணாம் வேணாம், மந்திரத்தை நிறுத்து, எனக்கு மயக்கம் வருது, வேணாம் நிறுத்து.
உன்னால இனிமே எந்திரிக்கவே முடியாது. <laughs> இந்த சக்தி வாய்ந்த பூஜைக்கு முன்னாடி உன்னால எதுவுமே பண்ண முடியாது. பசங்களா, நீங்க கவலையப்படாதீங்க.
அங்கிள், நீங்க மட்டும் வரலைன்னா எங்க அக்காவை காப்பாத்திருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். நீங்க பண்ண உதவிக்கு உங்களுக்கு கைமாறா ஏதாவது செஞ்சே ஆகணும் அங்கிள். ரொம்ப ரொம்ப thanks uncle. இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம் அங்கிள்.